மின் தடை அறிவிப்பு. புதுக்கோட்டை நகரியம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறும் பகுதிகளான திருவப்பூர், திருக்கோகரணம், அடப்பன்வயல், அம்பாள்புரம், திலகர் திடல், காமராஜபுரம், போஸ் நகர், கணேஷ் நகர், புதிய பேருந்து நிலையம், லட்சுமிபுரம், சாந்தநாதபுரம், குமுதாங்குளம், தெற்கு நான்காம் வீதி, திருவள்ளுவர் நகர், சுப்பிரமணியர் நகர், சிராஜ் நகர், ஆண்டவர் நகர், மேல ராஜவீதி, கீழ ராஜவீதி, தெற்கு ராஜவீதி, வடக்கு ராஜவீதி, மார்த்தாண்டபுரம், ஆலங்குடி ரோடு, காந்தி நகர், அய்யனபுரம், நிஜாம் காலனி, சத்தியமூர்த்தி நகர், அசோக் நகர், தமிழ் நகர், சக்தி நகர், முருகன் காலனி, பாலாஜி நகர், திரு ஆகிய பகுதிகளுக்கு நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என தமிழ்நாடு மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் அறிவிக்கிறார்.